அப்படியே பார்த்து அப்படியே ஜோக் காமிச்சு போறது. இதான் ராமராஜ்யமா? இந்துக்களை இது ஏத்துக்க மாட்டாங்கப்பா. நீங்க என்ன நினைக்கிறீங்க, ராமர்னு பேர் வச்சுட்டா இந்துக்கள்லாம் ஏத்துப்பாங்க, முஸ்லீம்கள் மட்டும் தான் புலம்புவாங்க, கிறிஸ்துவர்கள் தான் புலம்புவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? யாரையும் நீங்க ஏமாற்ற முடியாது. இந்து மக்கள் வந்து முட்டாள்லாம் கிடையாது, உங்களை விட நல்ல தெளிவா இருக்கிறாங்க. அப்புறம் ராமராஜ்யம்னு சொல்லி நீங்க சொல்லிட்டா மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. நீங்க செய்யக்கூடிய அட்டூழியம், நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள், தவறுகள் எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டு பேரு ராமருடைய பேரை போடுறீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் சார்பாக நாடுதோறும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஒவ்வொரு நாளும் உங்களுடைய சிந்தனைக்கு பல செய்திகளை நாம் கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆர் என் ரவி என்கின்ற நம் ஆளுநர் ஒவ்வொரு மேடையில் ஏறி பேசும் பொழுது ஒவ்வொரு முறையும் ஏதாச்சும் ஒரு சர்ச்சைக்குரியான விஷயங்களையும் அல்லது நாட்டில் நடக்காத ஒரு விஷயங்களையும் நடந்ததாக உண்மையாக என்று சொல்லி மக்கள் மத்தியிலே பல பொய்களை அள்ளி வீசக்கூடியவர்களாக கடந்த காலங்களில் நாம் எல்லாம் பார்த்தோம். சரி, அந்த செயலிலிருந்து இன்றைக்கு அவர் சற்று விலகியிருப்பார், திருந்தியிருப்பார் என்று பார்த்தால் அந்த செயலை அவர் தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறார். நேற்றைய தினம் ராமேஸ்வரத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆர் என் ரவி அவர்கள் மேடையில் பேசும் பொழுது சொல்கிறார், நம் நாட்டுடைய பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் மோடி அவர்கள் இந்தியாவில் ராமராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ராமராஜ்யத்தின் மூலமாக இந்தியா பொருளாதாரத்தில் ஒரு பெரிய வளர்ச்சியை அடைந்து விட்டது. எல்லா மக்களுக்கும் சேர்ந்த ஒரு ஆட்சி, இந்த ராமராட்சியை திரு மோடி அவர்கள் இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி தமிழ்நாட்டுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவர்கள் நாம் செய்திகளில பார்க்கிறோம். நீங்க ஒரு கவர்னரா இருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆளுநர் என்று சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு பதவி, மக்களுக்கு நீங்கள் சேவை செய்ய வேண்டியது ஏராளமான காரியங்கள் இருக்கு. தமிழ்நாட்டுடைய நலனுக்காக உழைக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. அப்படி இந்த கடமைகளை எல்லாம் வைத்துக்கொண்டு எதையுமே நீங்கள் செய்யாம வெறும் உங்களை இந்த பதவியில உட்கார வைத்தார்கள் என்பதற்காக நரேந்திர மோடி அவர்களையும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மற்ற அமைச்சர்களையும் நீங்க வெறும் பொய்யா பேசி அவர்களை அப்படியே பெருமைப்படுத்தி கொண்டிருப்பீர்களா? அல்லது எந்த பதவியை அவர்கள் உங்களுக்கு கொடுத்தார்களோ அந்த பதவியின் மூலமாக உங்களுக்கு என்ன பொறுப்புகள் கொடுக்கப்பட்டதோ அதை நீங்கள் முறையாக செய்வீர்களா? இதை நம்ம ஒரு கேள்வியாகவே தமிழ்நாட்டுடைய ஆளுநர் ஆர் என் ரவி இடத்துல வைக்கிறோம். செய்ய வேண்டியது பல வேலைகள் இருக்கு. தமிழ்நாட்டில் இந்த ஆன்லைன் ரம்மி என்று சொல்லக்கூடிய சூது, அந்த விளையாட்டை லட்சக்கணக்காக கடனை வாங்கி அதுல போய் தோத்து கடன்காரன் வந்து கேட்பானேன்னு சொல்லி பயந்து போய் தூக்குல மாட்டிக்கிட்டு மருந்தை வாங்கி குடிச்சு செத்து இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். அந்த ரம்மி விளையாட்டை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு அரசாங்கம் உங்களிடத்துல ஒரு கையெழுத்து போடுங்கன்னு சொன்னா அதை நீங்க போட மாட்டேன்றீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு எதற்காக உங்களுக்கு அனுப்பப்பட்டதோ அந்த நல்லதை ஒன்றையும் நீங்க பண்ணல. எப்ப பார்த்தாலும் என்ன பேச்சுன்னு சொன்னா மோடி வந்து ராமரு, மோடி வந்து இது, மோடி வந்து அது, இப்படி இருந்தா சொல்லுங்களேன். உண்மையிலே அந்த பாராட்டுக்குரிய செயல் நம் நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் செய்திருந்தால் தாராளமா சொல்லுங்க, நாங்களும் சொல்றோம். ஆனா ஒன்றும் நடக்கலையே. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த நன்றி விசுவாசத்தை காமிக்கிறீங்களா? மக்களுடைய வரி பணத்துல உங்களுக்கு சம்பளம் கொடுத்து, ஒரு சொகுசான ஒரு வீட்டை கொடுத்து, சொகுசான காரை கொடுத்து, சொகுசான வாழ்க்கை உணவு எல்லாமே கொடுத்து மக்களுடைய வரி பணத்துல வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும். அதை விட்டுட்டு இல்லாத பொய்யெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. எந்த பேரை வச்சு நீங்க ஆட்சியை நடத்தினாலும் அந்த ஆட்சி மக்களுக்காக, மக்களுக்கு சேவை செய்வதற்காக, நல்லது செய்வதற்காக இருந்தால் நாம ஏத்துப்போம். ஆனால் அந்த ஆட்சி என்பது மக்களுக்குரிய ஆட்சியாக இருக்கணும். அந்த ஆட்சி என்பது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆட்சியாக இருக்கணும். நீங்க போய் சொல்றீங்களே, ராமராஜ்யத்தில் இந்த நாடு பொருளாதாரத்தில் முன்னேறி விட்டதுன்றாங்க. எங்கே முன்னேறி விட்டதுங்க? சொல்லுங்களேன் பார்ப்போம். பொய் சொல்லலாம், இவ்வளவு போய் பேசக்கூடாது, இப்படி அள்ளி வீசக்கூடாது. பதினைந்து ஆண்டுகளாக பாஜக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கு. இப்படி ஆளக்கூடிய இந்த பாஜக திரு நரேந்திர மோடி அவருடைய தலைமையில் தான் நடந்து கொண்டிருக்கு. அவர்தான் பிரதமராக இருக்கிறார். மூணாவது முறை வந்துட்டார். மூணாவது முறை மைனாரிட்டி மக்கள் சோதிக்கிறாங்க. இந்த முறையும் நீங்க நல்லது செய்யாம சும்மா நீங்க கண் துடைப்பாக செயல்கள் செய்து கொண்டிருந்தீங்கன்னா இப்போ மைனாரிட்டி, அடுத்தது அவ்வளவுதான், எடுத்து தூக்கி போட்டுருவாங்க. அப்ப இப்படி மைனாரிட்டியாக வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலையும் உங்களுடைய பேச்சு எப்படி இருக்கு? ராமராஜ்யம்ன்றீங்க. சரி, இந்த ராமராஜ்யத்தில் என்ன நல்ல நடந்தது சொல்லுங்க பார்ப்போம். ராமருடைய பெயரை வைத்து நீங்க என்ன செய்றீங்க? அரசியல் பண்றீங்க. ராமருடைய பெயரை சொன்னால் மக்கள் எதை வேண்டுமானாலும் நம்புவார்கள் என்ற ஒரு நிலையை நீங்கள் எடுத்துக்கொண்டு என்ன செய்றீங்கன்னு சொன்னா, எதுக்கு எடுத்தாலும் ராமர். நீங்க செய்யக்கூடிய அட்டூழியம், நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள், தவறுகள் எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டு பேரு ராமருடைய பேரை போடுறீங்க. நம்ம கூட வாழக்கூடிய மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய இந்து சமுதாய மக்கள், எங்களுடைய மாமன் மச்சான்களாக அண்ணன் தம்பிகளாக வாழக்கூடியவர்கள் ராமரை கடவுளாக பார்க்குறாங்க. அது அவங்களுடைய நம்பிக்கை. நமக்கு ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர்களுடைய அந்த நம்பிக்கையில நாம தலையிட மாட்டோம். இப்படி இருக்கக்கூடிய எங்களுடைய தொப்புள்குடி உறவுகள், அந்த இந்து மக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய அளவிற்கு ராமருடைய பெயரை வைத்து நீங்கள் பண்ணக்கூடிய அட்டூழியங்களை நம்ம நாடு முழுவதும் பார்த்து கொண்டிருக்கு. என்ன ராமருடைய ஆட்சின்றார், சரியா? ராமராஜ்யம் சொன்னா, ராமருடைய ஆட்சின்னு சொன்னா என்ன இருக்கணும்? நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், ஏழையாக இருக்கக்கூடிய மக்கள் அந்த ஏழை என்கின்ற வறுமையை தாண்டி ஒரு நல்ல நிலைக்கு வரணுமா இல்லையா?
ஆனால் இந்த பதினைஞ்சு ஆண்டுகளில் ஏழையாக இருந்தவன் இன்னும் பின்னாடி போய் ஏழையாயிருக்கான். ஒரு லட்ச ரூபாய் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டவன் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கூட கையில் இல்லை அப்படின்னு சொல்லி பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளி இருக்காங்க. இதுதான் ராமராஜ்யமா? மக்கள் துயரத்திலும் கஷ்டத்திலும் பல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. சந்திக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனை என்னவென்று கேட்பது கிடையாது, என்னவென்று பார்ப்பது கிடையாது. இதான் ராமராஜ்யமா? மணிப்பூர்ல மக்கள் கொத்து கொத்தாக மரணித்தாங்க. எப்படி? இரு சமுதாயங்கள் இடையில ஒரு தவறான புரிதலில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக மக்கள் கொத்து கொத்தாக மரணித்தாங்களே. அந்த மணிப்பூர்ல போய் பார்த்து ராமராஜ்யம் என்று சொல்லக்கூடிய நம் நாட்டுடைய பிரதமர் மணிப்பூருக்கு போய் மக்களை சந்திச்சு இப்படிலாம் செய்யக்கூடாது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம் அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று செஞ்சாரா? இதுதான் ராமராஜ்யமா? தமிழ்நாட்டுடைய மக்கள் வெள்ளம் வந்ததே, மிகப்பெரிய ஒரு பேரழிவு, மக்கள் எல்லாம் வீடு இல்லாமல் இருந்ததெல்லாமே இழந்து பெரிய ஒரு சிரமத்திற்கு ஆளாகினார்களே, அப்படிப்பட்ட அந்த மக்களை நீங்கள் சந்தித்து ஏதாச்சும் உதவி செஞ்சீங்களா? யோசிச்சு பாருங்களேன். தமிழ்நாட்டு அரசு கூட ஒரு தொகையை கேட்டாங்க. இந்த தொகை தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு நீங்கள் தாங்க, சும்மா கேட்கலையேங்க. தமிழ்நாட்டு மக்கள் வரி கொடுத்தாங்க, ஜிஎஸ்டி கொடுத்தாங்க. தமிழ்நாட்டுடைய மக்கள் கொடுத்த வரி பணத்திலேருந்து அவர்களுக்கு தேவை உள்ள பணத்தை இது போன்ற பேரிடர் காலத்தில் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு நீங்கள் கொடுத்தீங்களா? யோசிச்சு பாருங்களேன். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட பாதிப்பு பேரிடரே இல்லைன்ட்டீங்க, சொன்னீங்களா இல்லையா? இதை ராமராஜ்யமா? இப்படி ராஜ்யத்தை நடத்தக்கூடியவர்கள் தான் ராமராஜ்யம் என்று சொல்வார்களா? இதைத்தான் ஆர் என் ரவி வந்து ராமராஜ்யம் என்று சொல்றாரா? ராமராஜ்யம் என்று சொன்னா எல்லாமே சரிசமமா இருக்கணுமா இல்லையா? எல்லாரையும் ஒரு பார்வை பார்க்கணுமா இல்லையா? இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்கின்றதோ அத்துணை மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களை இந்திய பிரதமராக இருக்கக்கூடியவர் ராமராஜ்யம் என்று சொன்னால் சரிசமமா பார்க்கணுமே. இந்தியாவுடைய சட்டம் அப்படித்தானே சொல்லுது. அப்ப இந்தியாவுடைய சட்டத்தையும் மதிக்கிறதில்ல, ராமராஜ்யம் என்ற பெயரில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி ராமரையும் நீங்க மதிக்கிறதில்ல. அப்படிதான் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. எல்லாரையும் சரிசமமா பார்க்க வேண்டிய நீங்க மைனாரிட்டியா இந்த தேர்தலில் ஜெயிச்சுட்டு கூட்டணி ஆட்சி அமர்ந்து கொண்டு என்ன செய்றீங்க? பட்ஜெட்டுன்னு ஒன்று போட்டீங்க. இதான் ராமராஜ்யமா பாருங்களேன். பீகாருக்கு கொடுத்தீங்க, அள்ளி கொடுத்தீங்க. ஆந்திர பிரதேசத்துக்கு கொடுத்தீங்க, அள்ளி கொடுத்தீங்க. கொடுங்க, தப்பு இல்லை. அவர்களும் இந்நாட்டுடைய மாநிலங்கள் சேர்ந்த மக்கள் தான், இந்தியர்கள் தான். அவர்களுக்கு கொடுக்கணும். அவர்களுக்கு கொடுத்தது நமக்கு வருத்தம் இல்லை, அதை கேட்கவில்லை. இப்படி பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் பாஜக ஆளக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அள்ளி அள்ளி கொடுத்தீங்களே, தமிழ்நாட்டுக்கு நீங்க கிள்ளியாவது கொடுத்தீங்களா? இதான் ராமராஜ்யமா? ராமராஜ்யம் என்று பெயர் வைப்பதாக இருந்தால் சரிசமமா இருக்கணுமே. பெயர் மட்டும் வச்சா போதாது, சரியா நடக்கணுமேப்பா. அது நம்ம நாட்டுடைய பிரதமர் நடந்தாரா? இன்றைக்கு ஆளக்கூடிய பாஜக செய்து காண்பித்ததா? அப்படிப்பட்ட இந்த ஆட்சியை பார்த்து தமிழ்நாட்டுடைய ஆளுநர் சொல்றாரு, ராமராஜ்யம் சரிசமம், இந்தியா முன்னேறிவிட்டது. எங்கப்பா முன்னேறிவிட்டது? யோசிச்சு பாருங்களேன். அமெரிக்காவில ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் இந்தியாவுக்கு வந்தாரு, ராமராஜ்யம் தானே. நல்லா இந்தியா வந்து பொருளாதாரத்துல பாஜக வந்த பிறகு, மோடி வந்த பிறகு வளர்ந்துருச்சுன்னு தானே சொல்றீங்க. ட்ரம்ப் வந்தாரே குஜராத்துக்கு, குஜராத் மக்கள் குஜராத்துடைய வீதிகள்லாம் எப்படி இருக்கு, வீடுகள்லாம் எப்படி இருக்கு ஓப்பனா காட்டுறது தானே. காட்டலையே. எல்லாமே அங்க இருக்கக்கூடிய குடிசைகள், ஏழை மக்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், ஸ்லம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏரியா, குஜராத்தே அப்படிதான் இருக்கும்னு வைங்களேன். அந்த ஏரியாவெல்லாம் என்ன பண்ணாரு? பேனர் வச்சு மறைச்சார், ட்ரம்ப் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி. அப்ப முன்னேறிச்சுன்னு சொன்னா பெரிய பெரிய பில்டிங்கா இருக்கணும்ல, பெரிய பெரிய கட்டடமா, உயர்ந்த கட்டடமா, பெரிய பெரிய கம்பெனியா இருக்கணும்ல. அப்படி இருந்தா தானே உயர்வுக்கு அர்த்தம். அது எப்படி இந்த குடிசைகள்லாம் மறைத்து அமெரிக்காவில் வந்து வரக்கூடிய ஜனாதிபதி பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி மறைச்சிங்களே, இதுதான் முன்னேற்றமா? என்ன முன்னேற்றத்தை பத்தி பேசுறீங்க? ராமராஜ்யம்னு பேரை வச்சுட்டா முடிஞ்சு போச்சா? சும்மா வெளி வேஷங்க. கேரளாவில் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டது, வயநாட்டு மண் சரிவு நடந்தது. ஏராளமான மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் அங்கே பாதிக்கப்பட்டாங்க, நூற்றுக்கணக்கான மக்கள் மரத்து போனாங்க. என்ன செஞ்சீங்க? இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்தது. ராமராஜ்யம் சொன்னா உடனே கிளம்பி வரணுமா இல்லையா? எல்லாமே சாலாகி போய் எல்லாமே கிளியர் ஆன பிறகு ஒரு சின்ன ஒரு செட்டிங் மாதிரி, ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி ஒரு செட் பண்ணி இவருக்கு தேவையான மக்களை செலக்ட் பண்ணி அங்கே உட்கார வச்சு அப்படியே பார்த்து அப்படியே ஜோக் காமிச்சு போறது. இதான் ராமராஜ்யமா? இந்துக்களை இது ஏத்துக்க மாட்டாங்கப்பா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ராமர்னு பேர் வச்சுட்டா இந்துக்கள்லாம் ஏத்துப்பாங்க, முஸ்லீம்கள் மட்டும் தான் புலம்புவாங்க, கிறிஸ்துவர்கள் தான் புலம்புவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? யாரையும் நீங்க ஏமாற்ற முடியாது. இந்து மக்கள் வந்து முட்டாள்லாம் கிடையாது, உங்களை விட நல்ல தெளிவா இருக்கிறாங்க. அப்புறம் ராமராஜ்யம்னு சொல்லி நீங்க சொல்லிட்டா மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒருபோதும் நம்ப மாட்டாங்க. அப்ப இப்படி ஒரு பொய்யான ஒரு செய்திகளை ஒரு ஆளுநர் போய் பேசக்கூடாது. சாதாரணமான ஒரு மனிதன் ஒரு மேடை ஏறி பேசுறாரு சொன்னா அவரை யோசிப்பாரு, நாம் பேசக்கூடியது உண்மையா பொய்யா அப்படின்னு யோசிப்பாரு. ஒரு ஆளுநரா இருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறீங்க, ஆனா நீங்க அள்ளி வீசுறீங்க. இதுக்குதான் உங்களை தமிழ்நாட்டுக்கு அமிச்சாங்களா? யோசிச்சு பாருங்களேன். ராமராஜ்யம் ராமராஜ்யம் என்று சொல்றாரு இவரு. என்ன ராமராஜ்யம்? மக்களை கொல்றதுதான் ராமராஜ்யமா? மக்கள் மத்தியிலே பிளவு ஏற்படுத்துறா ராமராஜ்யமா? இந்துக்கள் கிட்ட போய் மூளை செலவு செய்வது, அவன் முஸ்லீமு அவன் கூட சேர்ந்துராத, அவன் கிறிஸ்துவனு அவன் கூட சேர்ந்துராத, இப்படிதான் ராமராஜ்யமா? ராமர் இதான் விரும்பினாரா? இப்படிதான் ராமர் வந்து ராஜ்யத்தை பண்ணாரா? என்ன பேசுறீங்க வரலாறு தெரியாம? இந்தியா முன்னேறிச்சுன்றீங்க, அதுவுடைய வரலாறு தெரியல. முன்னேறிச்சுன்னா காட்டுங்க புள்ளி விவரம், எந்த நாட்டை ஓவர்டேக் பண்ணி முன்னேறிச்சு காட்டுங்களேன் பார்ப்போம். அப்படியே வாய்க்கு வந்தா பேசிட்டு போறது ராமராஜ்யம்ன்றீங்க. மக்களை ஜாதி வாரியாக மதத்தில் வேறுபாடாக நீங்கள் பிரச்சாரம் பண்ணி மக்களுக்கு மூளை செலவு செய்து அப்பாவி மக்கள் மத்தியிலே சண்டை மூட்டி இப்படி ஒரு பிரிவினை ஏற்படுத்துறது தான் ராமராஜ்யமா? ஆர் என் ரவியை பார்த்து கேட்கிறேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? ராமர் என்னுடைய கடவுள் என்று சொல்றீங்களே, அந்த கடவுளுடைய பெயரை வைத்து இப்படி நீங்கள் பொய்யையும் அநியாயத்தையும் அள்ளி வீசி கொண்டிருக்கிறீர்களே, கடவுள் தண்டிப்பார் என்ற பயமே இல்லையா உங்களுக்கு? மாட்டை வளர்த்தான் அப்படின்னு சொல்லி போட்டு கொள்றாங்க, இதுதான் ராமராஜ்யமா? யோசிச்சு பாருங்களேன். எதையாச்சும் வச்சு அரசியல் பண்ணணும், அதுல ஒரு பேர் வாங்கணும். அப்போ ஒரு நாட்டுடைய ஆளுநராக இருக்கிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பேசுவது அது உண்மையான செய்தியாக இருக்கணும், மக்களிடத்துல போய் சரியான முறையில போய் சேரக்கூடிய செய்தியாக இருக்கணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கேட்டு மக்கள் முகத்தை சுளிக்க கூடாது. ராமராஜ்யம் என்று சொல்கிறீர்களே, இன்றைக்கு அயோத்தியில பாரம்பரியமாக ஆண்டாண்டுகளாக வாழ்ந்த மக்களுடைய வீடுகளை தரைமட்டமாக்கினீர்களே, எதற்காக? ராமர் கோயில் கட்டுறோன்ற பேர்ல. ராமர் இப்படிதான் சொன்னார் அவங்களுக்கு. இப்படி இடித்து நாசமாக்கிய இந்த ஆட்சியை தான் ஆர் என் ரவி அவர்கள் ராமராஜ்யம் எல்லா மக்களுக்கும் சேர்ந்த ஒரு ஆட்சி என்று சொல்ல போகிறீர்களா? என்ன பேசுறீங்க ஆர் என் ரவி அவர்களே? தமிழ்நாட்டிற்கு உங்களை நாம ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதைக்குரிய இடத்துல உட்கார வச்சிருக்கிறோம், ஆளுநர் என்கின்ற பதவியை கொடுத்து. இந்த பதவி நீங்கள் மக்களிடத்தில் நின்று பேசி அவங்க கூட பழகி ஓட்டு வாங்கி வந்த பதவி அல்ல. உங்களுக்கு இந்த பதவி ஒன்றிய அரசு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் உங்களை அழகான ஒரு இடத்தில் வைத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி பார்க்கக்கூடிய இந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது செய்யுங்க. அந்த நல்லதை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு மௌனமாக போங்க. அதை விட்டுட்டு பொய்யா பேசுறது, இல்லாத ஒன்றை அள்ளி வீசுவது, இதையெல்லாம் ஒரு ஆளுநருக்கு அழகில்லை. இப்படிப்பட்ட செயல் செய்தால் இந்த ஆளுநர் நமக்கு தேவையில்லை என்பதுதான் இன்றைக்கு நாம் சொல்கின்றோம். இதே போன்று பேசிக்கொண்டிருந்தால் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் சொல்வார்கள், ஏன் இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு இந்தியர்களும் சொல்வார்கள், இந்த ஆளுநர் இப்படிப்பட்ட ஆட்சி நமக்கு தேவையில்லை என்று சொல்வார்கள். அப்படி உங்களை தேவையில்லை என்று சொல்லிவிட்டால் அடுத்த தேர்தலிலே நீங்கள் முற்றிலும் புறக்கணிக்கப்படுவீர்கள். எப்படி இந்த கடந்த தேர்தலில் மைனாரிட்டியாக நீங்கள் வந்திருக்கிறீர்களோ அந்த மைனாரிட்டியும் நீங்கள் ஜெயிக்க மாட்டீர்கள் என்பதை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு செய்தியை இந்த செய்தியின் சிந்தனையின் மூலமாக மக்கள் மத்தியிலே எடுத்து உரைத்தவனாக இந்த செய்தியை நான் முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.